தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்ன சிவா, தன்ராஜ் என்ன சொல்றான்?
அவன் எங்கப்பா, எங்களை உள்ளே விடல. வினோத் ரொம்ப அடிக்கிறான்ப்பா. தம்பியை பார்க்க பாவமா இருக்குப்பா.
வினோத் ஏன் சிவா இப்படி பண்ணான்? அவனுக்கு தெரியாதா சிவா, பொண்ணுங்க மேல கை வைக்க கூடாதுன்னு? எவ்வளவு ஆத்திரம் இருந்தாலும் பார்த்து நடந்துக்கிடணும்னு அவனுக்கு தெரியாதாடா? தன்ராஜே எப்போ எப்போன்னு இருந்தான். ஏதாவது கேஸ் கிடைக்காதான்னு நினைச்சிட்டே இருந்தான். ஆடு மாதிரி தன்னால வந்து தலையை கொடுத்துருமாடா. இப்போ எப்படி சிவா அவனை வெளியெடுக்க?
ஏதாவது பண்ணுங்கப்பா.
சரிடா, ஏதாவது பண்ணுவோம், நீ அழாது. சுப்பிரமணியம், நீங்களா? சொல்லுங்கண்ணே. விஷயம்லாம் கார்த்திக் சொன்னான், எல்லாம் கேள்விப்பட்டேன். அந்த போலீஸ்காரன் இப்ப என்ன சொல்றான்? நான் இன்னும் உள்ள போய் கேட்கலண்ணே, நானும் இப்பதான் வந்தேன். ஓ அப்படியா, சரி வா, நாம போய் பேசுவோம். சரிண்ணே.
அழாதீங்கண்ணே. வினோத் இன்னும் என்னெல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்க போறான்னு தெரியல கார்த்திக். மேலும் மேலும் கஷ்டப்படுறான். திவ்யா இன்னும் கிடைக்கல. அந்த கஷ்டத்தை அவன் சுமந்துட்டு இருக்கும்போது போலீஸ்காரன் வேற வினோத்தை பிடிச்சிட்டு போய் அவனை இன்னும் காயப்படுத்திட்டு இருக்கான். அவனை அவ்வளவு அடி அடிச்சிருக்கான். ஆனா அவன் வாயை திறந்து அம்மானு கூட கத்தல கார்த்திக். திவ்யாவை காயப்படுத்திட்டோமே நினைச்சு அவன் ஆல்ரெடி செத்து போய் தான் இருக்கான். அதனாலதான் அவனுக்கு எந்த வழியுமே தெரியல போல. அதான் எவ்வளவு அடிச்சாலும் அவன் கத்த கூட செய்யல. ஐயோ வினோத், ஏன்டா மேலும் மேல கஷ்டத்தை நீயே ஏற்படுத்திக்கிட்ட? உனக்கு ஏன்டா இதெல்லாம் புரிய மாட்டேங்குது?
இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உங்க அப்பா போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே வரலையே. ஓ, அப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் அந்த பொண்ணை கொன்னீங்களா? எங்கடா கொண்டு போய் வச்சிருக்கியே? வீட்டுக்கு பின்னாடியா? என்ன சார் பேசுறீங்க? ஓ, உங்க அப்பா வந்துட்டானா? உள்ள போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டான உடனே மூக்கு வேர்த்துட்டு வந்துட்டா போலயே. ரவுடி பையலோட பெத்து வச்சுக்கிட்டு வக்காலத்து வாங்க வந்திருக்கான். வக்காலத்து உங்களுக்கு என்ன? உங்க அப்பனே ரவுடி தானடா. எங்களுக்கு என்ன எதுவும் தெரியாதுன்னு நினைச்சீங்களா? உங்க அப்பா எப்படி மேல வந்தாம்னு? ரவுடி பயலோடா போய் பேசுறேன், ஆனா ஒண்ணு வெளியே விட மாட்டேன். நீ ஜென்மத்துக்கும் இங்கதான் இருக்க போற. வாங்க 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 சுப்பிரமணியம் சார், சண்முகம் சார், வாங்க. என்ன அங்கேயே நின்னுட்டீங்க? ரெண்டு பேரும் ஒண்ணா வந்திருக்கீங்க, என்ன விஷயமோ? யார் மேலேயாவது கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்களா? என்ன இன்ஸ்பெக்டர் நக்கல் பண்றீங்களா? நான் நக்கல் பண்ணலையே, அசத்தியமா சொல்றேன். நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியாதா? எதுக்கு வந்திருக்கீங்க? போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கீங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் வந்திருப்பீங்க. யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சொல்லுங்க. யாரும் காணாம போயிட்டாங்களா? இல்ல ஏதாவது திருட்டு போயிருச்சா? அதை கண்டுபிடிச்சு கொடுக்கணுமா? சொல்லுங்க சுப்பிரமணியம் சார், சண்முகம் சார், உங்க வீட்டுல ஏதாவது திருட்டு போயிருச்சா என்ன? என்ன ரெண்டு பேரும் ஆக்ரோஷமா பாத்துட்டு இருக்கீங்க, ஆனா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்க என்னத்துக்காக வந்திருக்கீங்க சொல்லுங்க. போலீஸ்காரன் நான் எதுக்கு இருக்கேன்? நான் மக்களோட சேவகன், உங்களுக்கு சேவை பண்றதுக்கு தானே நான் இருக்கேன். என்ன விஷயம் சொல்லுங்க. எங்களை எங்க நீங்க பேச விடுறீங்க? நீங்களா உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க. சரி சார், இப்போ நீங்க பேசுங்க. யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? நாங்க யார் மேலயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரல. அப்போ வேற எதுக்காக வந்திருக்கீங்க? என் பையனுங்க. உங்க பையன் யாரு? இன்ஸ்பெக்டர். ஓ, ஞாபகம் வந்துருச்சு. அந்த ரவுடி பையனை தானே கேக்குறீங்க? இன்ஸ்பெக்டர் பார்த்து பேசுங்க. என்ன பார்த்து பேசணும்? உங்களை பார்த்து தான் பேசுறேன். என் பையனை ரவுடிங்கிறீங்க, பிறகு என்ன சொல்லணும் உங்க பையனை? வீடு போது ஒரு பொண்ணு கை நீட்டி அடிச்சிருக்கான், ஒரு பொண்ணை காணாமே பண்ணிருக்கான். அப்போ அவன் ரவுடி பையன் தானே? அதனாலதான் உங்க பையனுக்கு நான் விரும்பி அந்த பேர் வச்சிருக்கேன். என் பையன் இப்ப எங்க? அதெல்லாம் பத்திரமா இருக்கான். அவனை நான் பார்க்கணும். அவனால பார்க்க முடியாது. அவனை நான் பார்க்கவும் விட மாட்டேன். அப்ப அந்த அளவுக்கு என் பையனை அடிச்சிருக்கீங்க அப்படித்தானே? விசாரிக்க வேண்டியது என் கடமை, அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க பேசுனதுதான் என் காதுல அங்க வரைக்கும் விழுந்துச்சேன். நீங்க பேசிட்டு வந்தது எனக்கு கேட்டுச்சு. இப்ப என் பையனை நான் பார்க்கணும். அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு எனக்கு தெரியணும். அதெல்லாம் அவனை பார்க்க முடியாது. அப்ப நான் மேல இடத்துக்கு போவேன். எங்க வேணாலும் போங்க, உங்க பையனை நான் வெளியே வரவே விட மாட்டேன். ஏன் சார் பழைய கோபத்தெல்லாம் மனசுல வச்சுட்டு பேசுறீங்களா?
அதெல்லாம் நான் ஏன் நினைக்க போறேன்? உங்க பையன் பண்ண தப்பு அப்படி, அதான் என்கிட்ட மாட்டிக்கிட்டான். என்ன சார், எப்பவும் பணத்தால ஜெயிச்சிடலாம்னு தானே நினைச்சீங்க. ஆனா இந்த விஷயத்துல உங்களை ஜெயிக்கவே விட மாட்டேன். ஓ அப்படியா, நான் பாத்துக்கிறேன். சரி கிளம்புங்க, அவசரப்பட்டு போயிடாதீங்க, நில்லுங்க. எதுக்கு? உங்க சம்பந்தாரர் வந்திருக்காரு. ராஜா எல்லாம் கேள்விப்பட்டேன், வருத்தமா இருக்கு மாப்பிள்ள.
என்னதான்
ஓ எல்லாரும் சொந்தம் தானா?
ஆமா.
ஏன் அங்கேயே நின்னு பேசிட்டு இருக்க? இங்க வா ராஜா. இந்த நண்பனோட ஞாபகமே உனக்கு வரலையா ராஜா? காலையில இருந்து உன் பொண்ணை காணும். நீ என்கிட்ட சொல்லிருக்கணுமா வேண்டாமா? எங்க சொன்னா உன் மரும புள்ளைய பிடிச்சிட்டு போயிருவேன்னு நீ சொல்ல மறந்துட்டியோ? நீ சொல்லலைனாலும் நான் பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லையே, நீங்க எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க?
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன் இவ்வளவு நேரம்? நான் உன் ஃப்ரெண்டா பேசுறேன், நீ என்ன என்கிட்ட எப்படி பேசுற?
நான் இன்ஸ்பெக்டர் தன்ராஜ் கிட்ட பேசுறேன்.
என்ன ராஜா குரல வசதி பேசுற?
அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்கும் போது நீங்களும் இப்படிதான் பேசுனீங்க. நீங்க நீங்களாவே இருங்க, நான் நானாவே இருக்கேன். நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேச வரல. நான் கம்ப்ளைண்ட் கொடுக்காம அவங்களை எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க?
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாலும் நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம். காலையில இருந்து பொண்ணை காங்கலன்னு தேடி இருக்கீங்க, ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணல. ஏன் நீங்களே கண்டுபிடிச்சுக்கலாம்னு நினைச்சீங்களோ? கிடைச்சாலா எங்களால முடியாதது உங்களால முடிஞ்சிருமா? எல்லாமே உங்களால செய்ய முடியும்னா பிறகு காக்கி சட்டை போட்டு நாங்க எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துருக்கோம்? கவர்மெண்ட் என்ன எங்களுக்கு சும்மா சம்பளம் தருதுன்னு நினைச்சியா? உங்களுக்காக சேவை செய்யறதுக்கு தானே சம்பளம் தருது. எங்களை சேவையே செய்ய விட மாட்டீங்க போலயே.
சரி, இப்ப என்ன பண்ணணும்?
கம்ப்ளைண்ட் எடுத்தது எடுத்ததுதான். நான் இப்போ உன்கிட்ட உன்னோட நண்பனா பேசுறேன். காலையிலே பொண்ணு காணுங்கிறது என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் உடனே அவளை கண்டுபிடிச்சு தந்திருப்பேன். அப்போவே உன் மரும பிள்ளைய இழுத்துட்டு வந்து மிதி மிதி மிதிச்சு உண்மையா வாங்கியிருக்கலாம், உன் பொண்ணையும் கண்டுபிடிச்சிருக்கலாம்.
இப்போதான் கேஸ் எடுத்துக்கிட்டீங்களா? அப்ப என் பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுங்க.
இப்போ என்னால முடியாது. நீ லேட்டாலாம் சொல்ற. காலையில காணாம போன பொண்ணு இப்போ வந்து கண்டுபிடிச்சுதான்னா என்னால எப்படி முடியும் இந்த நைட்ல?
உங்க பொண்ணை காணும்ன உடனே அத்தை ஜாமான் கூட பார்க்காம வீடு வீடா தேடி அலைஞ்சிக்கல. அது சரிதான். இப்போ ஏன் இவ்வளவு கேர்லெஸ்ஸா பேசுறீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அது உங்க பொண்ணு. இப்போ என் பொண்ணு தானே தொலைஞ்சு போயிருக்கா. அதனால நீங்க பொறுமையாவே தேடுங்க.
நீ சொல்லிட்டல ராஜா, அதே மாதிரி செய்றேன்.
இப்போ என் மருமகனை நான் பார்க்கணும்.
உன் பொண்ணு காணாம பண்ணிருக்கா, இன்னும் மர்மம் மர்மம்னு சொல்லிட்டு இருக்க.
அது எங்களோட இருக்கட்டும். இப்போ அவங்கள எங்க? எனக்கு அவங்கள பார்த்து பேசணும்.
இங்க பாரு ராஜா, உன் மர்ம பிள்ளையோட அப்பா வந்து கேட்டப்ப கூட நான் உள்ளதை சொல்லல. ஆனா நீ என் நண்பன், அதனால நான் உன்கிட்ட உள்ளதெல்லாம் சொல்றேன்.
என்ன?
உன் மரும பிள்ளை மேல ரெண்டு கேஸ் இருக்கு. ஒண்ணு பொண்ணு மிஸ்ஸிங் கேஸ், நீ கொடுத்ததா நானே எழுதிக்கிட்டேன். உன் பொண்ணு என் பொண்ணு மாதிரி இல்லையா, அதுக்கு தான் அப்படி எழுதினேன். இன்னொன்னு மர்டர் அட்டெம்ப்ட், அதாவது அந்த பொண்ணை கொலை செய்ய முயற்சி பண்ணதா அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா. இந்த ரெண்டு கேஸ்ல இருந்தும் அவனால வெளியே வர முடியாது, ரொம்ப கஷ்டம், ஜாமீன் கூட கிடைக்காது. நீ வேணும்னு எங்க வேணாலும் ட்ரை பண்ணி பாரு. ஐயா வேற மேல இடத்துல பேசுவேன்னு சொன்னாரு, போய் பேசுங்க. உங்க பிள்ளைய வெளியே எடுக்க முடியுதான்னு பாருங்க.
இப்போ என் மருமகனை நாங்க பார்க்கணும்.
என்ன ராஜா, இவ்வளவு நேரம் நான் என்ன படமா நடத்திட்டு இருந்தேன்? நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் மருமகனை பார்க்கணும் மருமகனை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அவங்கள உயிரோட தான் வச்சிருக்கீங்களா, இல்ல அவங்கள அடிச்சு கொன்னுட்டீங்களா? நீங்க எங்களை பார்க்க விடாததை பார்த்தா அவங்கள கொன்னுட்டீங்களா? எங்களுக்கு சந்தேகமால இருக்கு.
என்ன ராஜா,
எங்களுக்கு பார்க்கணும்.
என்ன ராஜா ரூல்ஸ் பேசுற? என் கூட படிச்சு வந்தானே நீ, அந்த மூளை உனக்கும் இருக்கும் தானே? என்ன நீ மளிகை கடையில நிக்கிற, நான் இன்ஸ்பெக்டரா நிக்கிறேன். சரி, நீ இவ்வளவு கேட்டதுனால நான் உங்களை பார்க்க அனுமதிக்கிறேன், போய் பாருங்க.
ஐயோ வினோத், ஏன்டா இப்படி பண்ணுன? இதெல்லாம் என்ன பார்க்க வச்சுட்டியடா. உன்னை இந்த நிலைமையிலயாடா நான் பார்க்கணும். ஐயோ என் புள்ளைய இப்படி அடிச்சிருக்காங்களே. வினோத் பேசுடா, அப்பா வந்திருக்க. வினோத், வினோத் கேக்குதாடா? அப்பா வந்திருக்கேன்டா பாருடா. வினோத், என்ன சார் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க?
என்ன பண்ணிருக்கேனா எனக்கு புரியல.
ஏன் சார் அப்படி அடிச்சு போட்டிருக்கீங்க?
என்ன சார் சொல்றீங்க? அவன் தப்பு பண்ணிருக்கான், அதை விசாரிக்க வேண்டியது என் கடமை.
இப்படிதான் விசாரிப்பாங்களா? எங்க வீட்டு புள்ள மேல ஏறி மிதிச்சிருக்கீங்க.
எங்களுக்கும் உண்மை தெரியணும்ல. சொல்லு சொல்லுங்க, சொல்லவே மாட்டேங்கிறான். அடிக்காம கேட்டா உங்க புள்ள சொல்லிடுவானா? அதுக்குதான் அடிச்சு கேட்டேன். அப்பவும் அவன் வாயே திறக்கல. ஏன் நான் அடிச்சதுக்கு அவன் கத்த கூட இல்ல. என் லத்தி மூணு உடஞ்சதுதான் மிச்சம்.
எங்க வீட்டு பிள்ளை எப்படி அடிச்சதுக்கு உங்க மேல நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்.
எங்க வேணாலும் போங்க, என்ன வேணாலும் நடவடிக்கை எடுங்க, எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்ல.
இன்ஸ்பெக்டர் தன்ராஜ், உங்களை நான் பாத்துக்கிறேன்.
போய் பாருங்க சார், எஃப்ஐஆர் போட்டாச்சு, பொம்பளை கேஸ், போததுக்கு ரெண்டு கேஸ். அவன் வெளியே வர முடியாது. அந்த மாதிரி கேஸ் ஸ்ட்ராங்கா போட்டிருக்கேன். முதல்ல அவனை காப்பாத்த முடியுதான்னு பாருங்க, அதுக்கப்புறம் வந்து என் மேல நடவடிக்கை எடுங்க.
சரி பாக்குறோம். வா சுப்பிரமணியம்.
வினோத் எப்படிப்பா இருக்கான்?
வினோத்தை பார்க்க முடியலடா, அந்த அளவுக்கு அவன் அடிச்சிருக்கான்.
ஐயோ வினோத், ஏன்டா நீ இவ்வளவு கஷ்டப்படுற? நீ கஷ்டப்படுறதை எங்களால பார்க்க முடியலையேடா. போலீஸ் என்ன சொன்னான்?
அவன் வினோத் பேர்ல ரெண்டு கேஸ் போட்டிருக்கானா. அதான் எஃப்ஐஆர் போட்டாச்சு, இன்னும் ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டான்.
இனிமே என்னப்பா செய்ய போறோம்?
வக்கீல்கிட்ட தாண்டா பேசணும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் பார்த்து செய்யணும்.
சரிப்பா போய் பேசுவோம்.
இப்ப எப்படி கார்த்திக் போய் பேச முடியும்? டைம் ஆயிட்டு, அதனால நம்ம காலையில தான் போய் பேச முடியும்.
அது வரைக்கும் வினோத்
நம்ம கிட்ட வேற வழியில கார்த்திக்.
சரிப்பா, நீங்களாம் வீட்டுக்கு கிளம்புங்க. நான் என் ஃப்ரெண்டு கூட இங்கேயே இருக்கேன். நானும் இங்கே இருக்கேன் கார்த்திக். சரி ராமகிருஷ்ணா. அப்பா மாமாவை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க. இனிமே எதுனாலும் காலையில தான் பார்க்கணும். சரி ராமகிருஷ்ணா, வாராஜா நம்ம கிளம்புவோம். சரியாத்தான். அப்பா நீங்க கிளம்புங்கப்பா, நாங்க பாத்துக்கிட்டோம்.
சுப்பிரமணியம் சொல்லுங்கண்ணே, எதையும் நினைச்சு கவலைப்படாத. வினோத் எப்படியாவது காலையில வெளியே எடுத்துடலாம். அதுக்குள்ள என் பிள்ளைய அடிச்சே கொன்றுவானே. அதெல்லாம் அவன் அப்படி செய்ய மாட்டான். ஏற்கனவே அவன் ரொம்ப அடிச்சிட்டான். இனிமே அவன் அடிக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அவனுக்கும் பதில் சொல்ல வேண்டியிருக்கும்ல, அதனால அவன் அடிக்க மாட்டான், நீ கவலைப்படாத. காலையில பாப்போம். சரிண்ணே, அப்ப நான் கிளம்புறேன். நீயும் வீட்டுக்கு கிளம்பு. கார்த்திக் இருக்கான், பாத்துக்கிடுவான். சரிண்ணே.
அண்ணே நீங்களும் அப்பாவை கூட்டிட்டு கிளம்புங்கண்ணே, நாங்க பாத்துக்கிறோம். அது எப்படி கார்த்திக், வினோத் இந்த நிலைமையில என்னால விட்டுட்டு போக முடியும்? அண்ணி அப்படியே வச்சு ஃபோன் பண்ணிட்டு தானே இருக்காங்க. வீட்டுக்கு போய் தகவல் சொல்லணும் தானே. அதனால அப்பாவை கூட்டிட்டு நீங்க கிளம்புங்கண்ணே, நாங்க பாத்துக்கிட்டோம்.
ஆமா சிவா, நான் இன்னும் வரைக்கும் வீட்டுல யார்கிட்டயுமே சொல்லல இதை பத்தி. அம்மாட்ட சொன்னா துடிச்சிருவா. ரம்யா கிட்ட சொல்றதுக்கும் எனக்கு தைரியம் இல்லை. நீதான் அவகிட்ட பக்குவமா எடுத்து சொல்லணும்.
ரம்யா கிட்ட தான்ப்பா நான் எப்படி சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல. அவ எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு எனக்கு தெரியல. பயமா இருக்குப்பா. அவ தங்கச்சியை கண்ணுன்னு அவ துடிச்சு போயிருவாள. நான் என்ன செய்வேன்? நான் எப்படிப்பா சொல்லுவேன்?
பக்குவமா எடுத்து சொல்லுடா.
சரிப்பா, எப்படியும் சொல்லிதானே ஆகணும், சொல்றேன்.
காவ்யா,
என்னக்கா
நேரமாயிட்டு, நீ தூங்கு காவ்யா. அக்கா வந்தது உன்னைய நான் எழுப்புறேன்.
எனக்கு எப்படிக்கா தூக்கம் வரும்? என் அக்கா இல்லாம நான் ஒரு நாளும் தூங்குனதே இல்லக்கா. என் அக்காக்கு என்னக்கா ஆச்சு? ஏன்க்கா இன்னும் வராம இருக்கா? அவ எங்கக்கா போயிருக்கா? கூட்டிட்டு வரணும்னு போனவங்க யாருமே அக்காவை இன்னும் கூட்டிட்டு வரலையே. இவ்வளவு நேரம் எங்க அக்காவை நான் பார்க்காம இருந்ததே இல்லை. நேத்து நைட்டு பார்த்ததுதான். அதுக்கப்புறம் நான் காலையில எந்திக்கிறதுக்கு முன்னாடி அவ கிளம்பி போயிட்டா. நேத்து சாயங்காலம் அவ வந்ததுமே படுத்துட்டா. நீ ஏன்க்கா என்கிட்ட பேசாம படுத்திருக்கேன்னு நான் கேட்டேன். அதுக்கு அவ தூக்கம் வருதுன்னு தான் சொன்னா. அதுக்கப்புறம் நானும் ஒன்னும் சொல்லல. அதுக்கப்புறம் அக்கா என்ன நினைச்சாலும் தெரியல, அவளா எந்திரிச்சு உட்காந்து பேசினா. பிறகு நான் கேட்டேன், என்னக்கா நீ தூக்கம் வருதுன்னு சொன்னியே, இப்ப திடீர்னு எந்திரிச்சு உட்காந்து பேசுன்னு சொல்றியேன்னு கேட்டேன். அதுக்கு அவ இன்னைக்கு ஒரு நாள் தானே நான் பேசுறேன்னு சொன்னா. அப்ப புரியல எனக்கு, இப்போதான் புரியுது அவ என்ன அர்த்தத்துல அப்படி சொன்னான்னு. நான் போயிட்டோம்னா அம்மா அப்பாவை நல்லபடியா பாத்துப்பியான்னு கேட்டேன். அப்ப நான் கேட்டேன், நீ எங்கக்கா போற அப்படின்னு. பிறகு நானே தான் சொன்னேன், கல்யாணம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா நீ கேக்குறேன்னு. அதுக்கு அவ ஆமான்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு அதுக்கப்புறம் வர முடியாதுல கவியன்னு சொன்னான். எனக்கு அப்ப புரியல, இப்போதான் எனக்கு எல்லாமே புரியுது என் அக்கா அப்படி ஏன் பேசினான்னு. என் அக்காவும் நானும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பழகணும். அவன் என்கிட்ட இருந்து எந்த விஷயத்தையுமே மறைச்சதில்லை. நான் சின்ன பிள்ளை, எனக்கு என்ன தெரியும்னு அவன் நினைக்கவே இல்லை. எல்லா விஷயத்தையும் அவ ஷேர் பண்ணுவா. ஆனா நேத்து என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட அவ ஷேர் பண்ணல, ஒண்ணுமே சொல்லல. என் அக்கா ரொம்ப அமைதியானவ, யாருக்கிட்டையும் ரொம்ப பேச மாட்டா. கேட்ட கேள்விக்கு மட்டும் தான் பதில் சொல்லுவா. என்ன மாதிரி அவ வீட்டுல துரு துருன்னு இருக்க மாட்டா. அவ அனாவசியமா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டா. அப்படி இருந்த என் அக்காவை மாமா எதுக்காக அடிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. மாமா என் அக்கா மேல உயிரா தான் இருந்தாங்க. என் அக்காவும் மாமா மேல உயிரா தான் இருந்தா. பிறகு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. என் அக்காவை அடிக்கிற அளவுக்கு மாமாக்கு என் அக்கா மேல என்ன கோபம்? அக்கா பாவம், அவ பூ மாதிரி ரொம்ப சாஃப்ட். என் அக்காவை எங்க அப்பா அம்மாவே அடிச்சதில்லை. ஆனா அவளை அவங்க அடிச்சிருக்காங்க. அவங்க அடிப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எங்க அக்காவும் மாமாவும் லவ் பண்ணும்போது எங்க அக்காவை நல்லா பாத்துக்கிடுவீங்களா மாமான்னு கேட்டேன். உங்க அக்காவை நான் நல்லா பாத்துப்பேன், உங்க அப்பா மாதிரி பாத்துப்பேன்னு சொன்னாங்க. ஆனா எங்க அப்பா ஒரு நாள் எங்க அக்காவை அடிச்சது இல்லக்கா. இவங்களுக்கு என் அக்காவை அடிக்கிறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு? இப்படிதான் எங்க அப்பா எங்க அக்காவை பாத்துக்கிட்டாங்களா? ஏன்க்கா அவங்க அப்படி செஞ்சாங்க? என் அக்கா பாவம்க்கா, அவங்க மேல உயிரே வச்சிருந்தா. அக்காவோட பர்த்டேக்கு அக்கா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க சர்ப்ரைஸ் பண்ணாங்க. பர்த்டேக்கு கேக் வெட்டினாங்க. எங்க வீட்டுல யார் பர்த்டேக்குமே கேக் வெட்டினதே கிடையாது. ஆனா ஃபர்ஸ்ட் டைமா மாமா அக்காவுக்காக கேக் வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணாங்க. பன்னெண்டு மணிக்கு பட்டாசெல்லாம் போட்டு அக்காவோட பர்த்டே அமர்க்கலப்படுத்தினாங்க. நாங்க யாரு பட்டாசு போட்டதுன்னு நினைச்சோம், அது மாமாவை தான் இருந்திருக்காங்க. அப்புறம் நான் வீட்டு வாசல்ல தான் வெயிட் பண்றேன், அக்காவை வெளியே வான்னு சொன்னாங்க. நானும் அக்காவும் போனோம். அக்காவுக்கு கேக் வெட்டினாங்க, ரிங் பிரசன்ட் பண்ணாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்படிலாம் அக்காவை பாசமா பாத்துக்கிட்டாங்க. பிறகு எதுக்கு அக்காவை அடிச்சாங்க என்னன்னே தெரியல.
நேத்து நேரத்தோட காலேஜுக்கு போகணும்னு சொன்ன உடனே நான் அவகிட்ட சொன்னேன், நீ தூங்குக்கா, நம்ம நாளைக்கு பேசலாம்னு சொன்னேன். அவ தூங்க போறதுக்கு முன்னாடி சொன்னா, கடைசியா என்கிட்ட ஏதாவது கேட்கணுமான்னு. நான் தான் சொன்னேன், நான் நாளைக்கு கேட்கிறேன்கான்னு சொன்னேன். இன்னைக்கு கேட்கறதுக்கு அவ இங்க இல்லையே. ஐயோ அக்கா, நீ எங்கக்கா போயிட்ட? இன்னைக்கு நான் இந்த ரூம்ல நீ இல்லாம எப்படிக்கா நான் தனியா படுப்பேன்? வந்திருக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா.
அக்கா வந்துருவா காவியா, பயப்படாத. அவ பக்கத்துல தான் எங்கேயாவது போயிருப்பா. அவ வந்துருவா, நீ அழாத.
தாய் மடிக்கு தாயோ ஏசையோ அட எல்லாம் நீதானே.
ரம்யா கிட்ட பக்குவமா எடுத்து சொல்லிடா, அவ அதிர்ச்சி ஆயிராம.
சரிப்பா, எப்படி சொல்ல போறோம்னு தெரியலையே.
என்னங்க வந்துட்டீங்களா?
ஆமா ரம்யா, நீ சாப்பிட்டியா ரம்யா?
சாப்பிட்டேங்க.
மாத்திரை சாப்பிட்டியா?
மாத்திரை சாப்பிட்டேங்க. காலையில போனீங்க, இன்னும் வந்துருதுன்னு சொல்லிட்டு போனீங்க. எங்கங்க போயிட்டு வரீங்க இவ்வளவு நேரம் ஆயிட்டு?
சொல்றேன் ரம்யா.
தம்பி மாமாலாம் வந்தாச்சா?
ஆமா ரம்யா, அப்பா வந்துட்டாங்க.
அப்ப தம்பி எங்க போயிருக்காங்க?
வருவான்.
நேரம் ஆயிட்டே. திவ்யா கொண்டு விட போயிருக்காங்களா என்ன? அப்பவும் இவ்வளவு நேரத்துக்கு வந்திருப்பாங்களே, ஏன் இன்னும் வர காணோம்?
சொல்றேன்டி.
சரிங்க சொல்லுங்க. நீங்களும் சாப்பிட்டீங்களா?
இன்னும் யாரும் சாப்பிடல ரம்யா.
சரிங்க.
நான் சொல்லலாமா?
உங்க முகம் ஏன் வாடி போயிருக்கு, என்னாச்சு?
நீ எங்கடி என்னைய சொல்ல விடுற?
சரிங்க சொல்லுங்க. எதுவும் பிரச்சனையா?
ஆமா ரம்யா.
என்னங்க பிரச்சனை?
ஏய் அதிர்ச்சி ஆகாத, நான் சொல்றத பொறுமையா கேளு.
என்னங்க சொல்ல வரீங்க? எனக்கு பயமா இருக்கு.
அதிர்ச்சி ஆகாத ரம்யா.
என்ன விஷயம்னு சொல்லுங்கங்க.
திவ்யாவை காலையில இருந்தே காணும் ரம்யா.
என்னங்க சொல்றீங்க?
பொறுமையா கேளுடி.
அவளுக்கு என்னங்க ஆச்சு? எப்படி திடீர்னு காணாம போனா? எதுக்காக காணாம போனோம்? யார் என்ன பண்ணுனா? யாரும் கடத்திட்டாங்களா?
தெரியல ரம்யா, ஆனா திவ்யா காலையில இருந்தே காணும்.
தம்பி எங்கங்க?
அவனை போலீஸ் புடிச்சிட்டாங்க.
என்னங்க சொல்றீங்க? எதுக்குங்க அவங்கள எதுக்கு போலீஸ் பிடிக்கணும்? அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க?
எல்லாம் தப்பு பண்ணதும் வினோத் தான் ரம்யா.
என்னங்க சொல்றீங்க? தம்பி என்னங்க பண்ணாங்க?
உன் தங்கச்சி காணாம போனதுக்கு காரணமும் அவன் தான் ரம்யா.
என்னங்க சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலங்க.
இன்னைக்கு காலையில அவன் அடிக்கடி கால் பண்ணிட்டே இருந்தான். அது எதுக்குன்னா திவ்யாவை காங்கலன்னு சொன்னான். அப்புறம் தான் நேர்ல போய் என்ன விவரம்னு நான் கேட்டேன். அவன் நேற்று நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னான். இதெல்லாம் தான் ரம்யா நடந்தது. அதான் என்கிட்ட சொல்லாம எதுக்கு அவன்கிட்ட சொன்னேன்? அதனால தானே அவன் வாழ்க்கை எப்படி ஆயிப்போச்சுன்னு நினைச்சு வினோத் திவ்யாவை அடிச்சிட்டானோ.
என்னங்க இதெல்லாம்? அவ என்னங்க செய்வா? பாவங்க திவ்யா, அவ என்னங்க செய்வா? தம்பி ஏங்க இப்படி பண்ணாங்க? அவங்க கிட்ட நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் தானே, திவ்யாவுக்கும் அவங்களுக்கும் நடுவுல கார்த்திகை கொண்டு வரக்கூடாதுன்னு. அப்புறமும் ஏங்க அவங்க எப்படி பண்ணாங்க?
அவன் அவசர புத்தி, அதனால இந்த நிலைமையில வந்து நிக்கிறான்.
தம்பியை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டுன்னு சொன்னீங்க, அப்ப அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தது?
இல்ல ரம்யா, சாந்தினி தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா. மாமாக்கு தெரியும், பொண்ணு காணலன்னு போலீஸ் கிட்ட சொன்னா முதல்ல விசாரிக்கணும்னு கூட்டிட்டு போறது வினோத்தை தான். அதனாலதான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
பிறகு சாந்தினி எங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா?
திவ்யா அவ தான் கடத்தி வச்சிருப்பான்னு அவகிட்ட நாங்க கேட்க போனோம். அப்போ அவ ஏட கூடமா பேசினான். அதான் கோவத்துல வினோத் அவளை அடிச்சிட்டான். அதான் அவ வினோத் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா. அவ வீட்டுல இருந்து நாங்க கொஞ்ச தூரம் வரவுமே போலீஸ் வண்டியை மறிச்சு வினோத்தை கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கான்.
மாமாக்கு தெரியுமா?
தெரியும். அவங்க தான் உள்ள போய் தம்பியை பார்த்துட்டு வந்தாங்க. தம்பியை பார்க்க முடியாத அளவுக்கு போலீஸ் அடிச்சிருக்கான்னு சொன்னாங்க.
நான் ஒரு விஷயம் கேட்குறேன், எனக்கு பதில் சொல்லுவீங்களா?
கேளு ரம்யா.
தம்பி அடிச்சதுக்காக தான் திவ்யா கோவத்துல வீட்டை விட்டு வெளியே போனாளா, இல்லை வேற எதுவும் காரணமா? வேற ஏதோ காரணம் இருக்குதானே, என்கிட்ட மறைக்கிறீங்களா? அடிச்சாங்கிறதுக்காகலாம் என் தங்கச்சி வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா. அவங்க என்னங்க பேசுனாங்க?
என்ன மன்னிச்சிரு ரம்யா, அதை மட்டும் என்கிட்ட கேட்காது. நீ சொன்ன மாதிரி அவன் பேசியிருக்கான், ரொம்ப பேசியிருக்கான். உன் தங்கச்சிங்க போய் தான் அந்த இடத்துல நின்று கேட்டு இருந்திருக்கா. தைரியமான பொண்ணா இருக்க போய் தான் கேட்டுட்டு இருந்திருக்கா.
அந்த அளவுக்கு என் தங்கச்சி அப்ப பேசியிருக்காங்கல்ல, எங்க இப்படி பண்ணாங்க? என் தங்கச்சி எப்ப எங்கன்னு போய் தேட? ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து செஞ்சேன்னு சொன்னாங்களே, என் தங்கச்சி எப்ப தொலைச்சிட்டு நிக்கிறாங்களே. இப்போ அம்மா அப்பாவுக்கு என்னங்க பதில் சொல்ல போறோம்? நம்ம நம்ம கிட்ட கேட்பாங்களாங்க? உன்னை நம்பி தானே திவ்யாவை வேணும் தம்பிக்கு கட்டி வைக்கணும்னு நாங்க நினைச்சோம். இப்போ அவளை கை நீட்டி அடிச்சதுனால அவ காங்கலையே. நீங்க இப்ப என்ன பதில் சொல்ல போறியா நம்ம கிட்ட கேட்டா? நம்ம கிட்ட என்னங்க பதில் இருக்கு? என் தங்கச்சியை எல்லா இடத்துலயும் தேடினீங்களாங்க?
எல்லா இடத்துலயும் தேடிட்டு ரம்யா, அவ எங்கேயுமே கிடைக்கல.
அவ முட்டாள் இல்லைங்க. அடிச்சதுக்காக வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு என் தங்கச்சி எவ்வளவு காயப்பட்டிருப்பா. அவங்க பேசுற பேச்சால அவங்க எவ்வளவுக்குள்ள சூடா பேசியிருந்தா வீட்டை விட்டு வெளியே போகணுங்கிற முடிவு எடுத்திருந்திருப்பா. தம்பி எப்பவும் அவளை தேவதை தேவதைன்னு சொல்லுவாங்களேங்க, அது எல்லாமே பொய் தானா? எல்லாமே நடிப்பா? எப்படிங்க அவளை அடிக்க எப்படிங்க மனசு வந்துச்சு? எப்படிங்க எப்படி மிருகம் மாதிரி பேசியிருக்காங்க? நீங்க அவங்க என்ன வார்த்தை சொன்னாங்கன்னு என்கிட்ட சொல்லல, ஆனா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு என்னால புரிஞ்சுக்கிட முடியுது. என் தங்கச்சி எப்படி காயப்படுத்திட்டு அவங்க எப்படிங்க நிம்மதியா வந்து படுத்து தூங்கினாங்க? எத்தனையோ தடவை மனசு கஷ்டப்பட்டு மொட்டை மாடியில வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க தானே? இவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சுட்டு எப்படிங்க அவங்க அசால்ட்டா இருந்தாங்க? நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நம்மளாவது திவ்யா கிட்ட போய் பேசியிருந்திருக்கலாம். அவளை வீட்டை விட்டு வெளியே போடாமையாவது தடுத்திருந்திருக்கலாம். இப்படி அசால்ட்டா இருந்துட்டாங்களேங்க. இப்போ என் தங்கச்சியை நம்ம எங்கன்னு போய் தேட? அவ எங்க இருக்காளோ என்ன பண்றாளோ? அம்மா துடிச்சு போயிருப்பாங்க. எனக்கு அம்மாவை பார்க்கணுங்க.
நம்மளெல்லாம் அவங்க வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க ரம்யா. அவங்க தம்பி மேல ரொம்ப கோவத்துல இருக்காங்க.
அப்பா என்னங்க சொன்னாங்க?
மாமா தம்பி அடிச்சிட்டான்னு சொன்ன உடனே என் பிள்ளை மேல நான் கூட ஒரு நாளும் கை வச்சது இல்லையே, அவ அடிக்கிற அளவுக்கு அந்த மாதிரி நடந்துகிட்டதும் இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் வரைக்கும் அவங்க ஒரு வார்த்தை கூட எதுக்காக அடிச்சீங்கன்னு கேட்கவே இல்லடி. தம்பியை போலீஸ்ல பிடிச்சிட்டாங்கன்னு உடனே நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா, எதுக்காக பிடிச்சு வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. எப்படிப்பட்ட மனுஷன். உண்மையிலே அவங்கள பார்த்து நான் வியந்து போயிட்டேன். எப்படி ரம்யா பொண்ணை காணும், இருக்காளா இல்லையான்னு தெரியல, ஆனா அவங்க ஒரு வார்த்தை கூட கேட்கல. என் தம்பி மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்கடி. எல்லாத்தையுமே இவன் குழி தோண்டி புதைச்சிட்டான். நம்ம வீட்டு மகாலட்சுமி தொலைச்சிட்டு நிக்கிறோம். இப்போ என்ன பண்ணனே தெரியல.
எனக்கு அம்மாவை பார்க்கணுங்க. என்னைய கூட்டிட்டு போங்க. அவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என்னைய கூட்டிட்டு போங்கங்க.
சரி ரம்யா, நீ ரெடியா இரு, நான் கூட்டிட்டு போறேன். பரவாயில்ல, அவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அடிச்சாலும் வாங்கிக்கிட வேண்டியதான். நான் கீழே இருக்கேன், நீ கிளம்பி வா ரம்யா, நம்ம போவோம்.
சரிங்க.
என்ன இவ்வளவு நேரமா எங்க போனீங்க? எல்லாரும் வந்தாச்சா என்ன? என்னாச்சு உங்களுக்கு? எதுவும் பதில் சொல்லாம உட்காந்துருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா? இல்ல பிசினஸ்ல ஏதாவது பிரச்சனையா? என்னாச்சுன்னு சொல்லுங்க. நீ எங்க கிளம்பி நிக்க? இப்போ தானே வீட்டுக்குள்ள வந்தியே, உன் மூஞ்சி ஏன் வாடி போயிருக்கு? என்ன ஏதாவது சொல்லுங்க. அந்த தரத்துல எங்க? ஏன் சத்தம் கேட்டதுமே வந்துருவான், அவன் எங்க என்ன காணும்? நீ எங்கம்மா கிளம்பி நிக்க? இவ்வளவு நேரத்துக்கு நீ எங்க போற? அம்மா வீட்டுக்கு போறோம் அத்தை. இந்த நேரத்துலயா? அதெல்லாம் இந்த நேரத்துல வெளியே போக கூடாது, ரூம்ல போயிரு. நான் போகணும் அத்தை. என்ன நான் இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்கேன், போன போனு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசவே மாட்டீங்க? வினோத் எங்க?
வினோத் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கான் வேதநாயகி.
என்ன சொல்றீங்க? என் பிள்ளைய போலீஸ் பிடிச்சிட்டு போனாங்க?
சாந்தினி அடிச்சிட்டான்.
அவளையே ஏன் அடிச்சான்?
திவ்யாவை காலையில இருந்தே காணும் வேதநாயகி. அதனால சாந்தினி தான் திவ்யாவை கடத்திருப்பான்னு நினைச்சுக்கிட்டு அவகிட்ட கேட்க போயிருக்கான். அவ ஏடகுடமா பேசினதும் கோவம் வந்து வினோத் அவளை அடிச்சிட்டான்.
என்ன சொல்றியே? அவளையே சாந்தினி கடத்த போறா?
ஏன் அவ கடத்திருக்க மாட்டா நீ சொல்ற? வினோத்க்கும் சாந்தினிக்கும் நடுவுல திவ்யா இடைஞ்சலா இருக்கான்னு வினோத் கிட்ட சொல்லியிருக்கா. பிறகு அவ கடத்திருக்க கூடாது அப்படி நினைச்சிட்டு தான் அவன் கேட்க போயிருக்கான். போயிருந்த இடத்துல தான் அவ ரொம்ப பேசியிருக்கா, திவ்யாவை தப்பா பேசியிருக்கா. அதான் அவன் அடிச்சிட்டான். அந்த கோவத்துல தான் அவ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா.
அவ எங்க போனா? அவ எதுக்கு விட்டு விட்டு வெளியே போகணும்? அவ காணாம போனா இவளை எதுக்கு சந்தேகப்படணும்? ஏன் அவளுக்கு வேற யாரும் எதிரி இருக்க மாட்டாங்களா?
இருக்காங்க வேதநாயகி.
இருக்காங்கன்னு அவங்க கிட்ட போய் கேளுங்க. சாந்தினி கிட்ட எதுக்கு கேட்கணும்?
திவ்யாவோட எதிரி கிட்ட தான் நான் கேட்கறேன். திவ்யாவை என்ன செஞ்ச? அவளை எங்க மறைச்சு வச்சிருக்க? அவளை மறைச்சு வச்சிருக்கியா இல்ல கொன்னுட்டியா? சொல்லு வேதநாயகி. திவ்யாவோட எதிரினா நீ மட்டும்தான். உனக்கு தான் அவளை பிடிக்கல. நீ என்ன செஞ்ச வேதநாயகி?
என்ன பேசுறிய? அவளை பத்தி என்கிட்ட போய் கேக்கியே?
எதிரி கிட்ட தானே கேட்க சொன்ன. நீ தானே அவளுக்கு எதிரி.
நான் அவளை என்னைக்கு எதிரியா நினைச்சதே கிடையாது. என் பிள்ளைக்கு அவளை வேண்டாம்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அதுக்காக அவளை என்னோட எதிரின்னு நான் என்னைக்கு சொன்னதே கிடையாதே. நீங்க என்ன என் மேல அவாண்டமா பழி போடுதியே?
பிளான்லாம் போட தெரிஞ்ச உனக்கு அவளை கடத்தி வைக்க தெரியாதா என்ன?
இங்க பாருங்க, தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க. எனக்கும் அந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்.
அப்ப இந்த விஷயத்தோட உனக்கு சம்மந்தம் இருக்கா?
என்ன பேசுறீங்க நீங்க? நான் ஒரு தாயா என் வீட்டுக்கு அவ மருமகளை வேண்டான்னு தான் நான் சொன்னேன். ஏன் அப்படி சொன்னேன்? என் பிள்ளைக்கு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணணும், அவன் வாழ்நாள்ல சந்தோஷமா இருக்கணும், பண கஷ்டம் இல்லாம வாழணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அதுக்காக என்னைய இவ்வளவு சீப்பா நினைச்சிட்டியே? பொண்ணை கடத்துவேன், வேற ஆளை வச்சு பொண்ணை இழுக்க சொல்லுவேன், அந்த மாதிரி சீப்பான புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது.
உனக்கு கிடையாது, ஆனா அவளுக்கு இருக்குல்ல. அவ சொல்லிதானே நீ செய்வ.
எனக்கு சுயமா மூளைன்னு இருக்கு. நான்லாம் யார் சொல்றதையும் கேட்க மாட்டேன்.
ஒழுங்கா திவ்யாவை எங்க வச்சிருக்கேன்னு சொல்லிடு வேதநாயகி. போலீஸ் நம்ம புள்ளைய ரொம்ப அடிச்சிருக்கான். இதுக்கு மேல அவனை போலீஸ் அடிச்சா தாங்க மாட்டான்.
என்ன சொல்றீங்க?
ஆமா வேதநாயகி, வினோத்தை பார்க்க முடியாத அளவுக்கு அவன் அடிச்சு போட்டிருக்கான். சொல்லிடு வேதநாயகி.
சத்தியமா நான் எதுவும் பண்ணலைங்க. நான் அப்படி பண்ற ஆள் இல்லைங்க. என்ன நம்புங்க. என் பிள்ளைய நான் பார்க்கணும், என்னைய கூட்டிட்டு போங்க. அவனை எப்படியாவது வெளியே எடுத்துருவோம். நான் சொன்ன அந்த போலீஸ்காரன் கேட்பான்.
அவன் மேல ரெண்டு கேஸ் இருக்குன்னு சொல்லிட்டான் வேதநாயகி. சாந்தினி அடிச்சதுக்கான கேஸும் திவ்யா காணாம போனதுக்கான கேஸும். என்ன செய்யறதுன்னே தெரியாம நாங்க முழிச்சிட்டு இருக்கோம்.
அவ எங்க காணாம போகணும்? அவளுக்கு தான் நிச்சயமாயிட்டே.
வினோத் தான் கோவத்துல திவ்யாவை அடிச்சிட்டான்.
என்ன திவ்யா அடிச்சிட்டானா? அவன் அப்படி அடிக்க மாட்டானே.
அவன் மேல அவன் உயிரா தானே இருக்கான், பெருவியா அடிச்சான்?
அவங்களுக்குள்ள பிரச்சனை என்னன்னு சொல்ல மாட்டேங்க நம்ம பையன்.
என் பிள்ளைய நான் பார்க்கணும், என்னை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க.
அவன் யாரையும் பார்க்க விட மாட்டேங்க வேதநாயகி.
நீங்களும் பார்த்துட்டு வந்திருக்கியே, என்னையும் அவன் பார்க்க விட மாட்டான்?
எங்களையும் அவன் பார்க்க விடல வேதநாயகி. ராஜா மாப்பிள்ள தான் பேசி எங்களை பார்க்க வச்சாங்க.
அவங்க பொண்ணு காங்கலன்னு அவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா?
இல்ல வேதநாயகி, பொண்ணு காங்கலன்னு காலையில தெரிஞ்சிருந்தோம் மாப்பிள்ள கம்ப்ளைண்ட் கொடுக்கல. என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தா முதல்ல வினோத்தை தான் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
vinod divyaவை அடிச்சிட்டேன்னு மாமா கிட்ட சொன்னான். ஆனா மாமா ஏன் அடிச்சீங்கன்னு ஒரு வார்த்தை கூட வினோத் கிட்ட கேட்கலப்பா. என் பிள்ளைய நான் கூட அடிச்சது இல்லையேன்னு சொன்னாங்க. சொல்லி வேதனைப்பட்டாங்கப்பா.
உன் தம்பிக்கு ரொம்ப கோவம் வருதுடா. இவ்வளவு கோவம் ஆகாதுடா. அவன் வாழ்க்கையை புரட்டி போட்டுட்டான்டா.
அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலனா அப்ப திவ்யா காணும்னு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா?
சாந்தினிக்கு தெரியும், திவ்யாவை காணும்னு தான் அவகிட்ட கேட்டு அடிச்சிருக்கான்னு. அதை தான் அவ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா. மாப்பிள்ள சார்பில் அவனே கம்ப்ளைண்ட் எழுதிக்கிட்டான் அப்படின்னு அவன் எங்ககிட்ட சொன்னான். இப்ப ரெண்டு கேஸ்ல நம்ம பையன் மாட்டிக்கிட்டு இருக்கான். எப்படி வெளியே வர போறான்னு தெரியல.
என் பிள்ளைய பார்க்கணும்.
இப்ப போக முடியாது வேதநாயகி, காலையில தான் பார்க்கணும்.
அது வரைக்கும் என் பிள்ளைய அவன் அடிச்சே கொன்றுவானே. ஏற்கனவே அவன் கோவத்துல இருக்கான். என் பிள்ளைய என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
அழாத வேதநாயகி, நம்ம காலையில போலாம்.
எப்படிங்க நிம்மதிப்படும்?
பொறுமையா இரு வேதநாயகி.
அப்போ நாங்க கிளம்புறோம்ப்பா. ரம்யாவை கொண்டு அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு நான் ஸ்டேஷனுக்கு போறேன்ப்பா. நீங்க காலையில அம்மாவை கூட்டிட்டு வந்துருங்க.
சரி சிவா.